ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு Otherworldly Evil Monarch அனிமோட தேர்ட் எபிசோட பற்றி பார்க்க போகிறோம். ஜூன் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க, அதனால தான் இந்த இடத்துல யாரையும் காணோம். ஆனால் நீ வேணும்னா பாரு, எப்ப இருக்கிறத விட இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருக்கு. அங்கே கொஞ்சம் கேளுடா, ஏதோ கோழி கத்துற மாதிரி சவுண்டு கேட்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா எவனோ ஒருத்தன் கோயை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கான். பார்த்தா என்னவோ ஊசி மாதிரி வரவும் நம்ம ஹீரோ அவனோட வாயாலே பிடிச்சிடறான். இவ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா, சீக்கிரம் எல்லாரும் மறைஞ்சிக்கோங்கடா. அத்தாவை நம்ம ஹீரோவை அசல்ட்டா அடிச்சு தள்ளிடுறா. இவ பேரு தான் டுகு யக்ஷாவி. என்னடா ரெண்டு பேரும் எங்கடா திருப்பி எதனா தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கீங்களா? ஆனா நீங்க இப்ப என்ன பார்த்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் உங்களால எந்த ஒரு தப்பையும் பண்ண முடியாது. ஒரு வேலை எதனா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம ஹீரோவோ டுக்கு உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவோம். எவிடன்ஸா? இதோ பாருங்கடா, மார்ச் 11ஆம் தேதி என்ன பண்ணனா ஒரு பொண்ணு கூட பண்ணலான்னு ட்ரை பண்ணா, ஆனா அதுல நீ தோத்து போயிட்ட அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவோ டக்குன்னு அவகிட்ட இருந்து அதை பிடிங்கிறான். டி இவ ரொம்ப மோசமானவன், இவளுக்கு நம்ம பண்ண போற விஷயத்த பத்தி தெரிஞ்சா 2 நாள்ல ஊரு ஃபுல்லா பரப்பி விட்டுருவாடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புவோம் என்ன சொல்லிட்டு போயிடுறோம். ஏப்ரல் 2ஆம் தேதி நீ என்ன பண்ண தெரியுமா, உனக்கு என்ன தோணுதோ எழுதிக்கோ, ஆனா எங்களை ஃபாலோ பண்ணாத. என்னடா என்னுடைய ப்ரொஃபஷனலே நீங்க அசிங்கப்படுத்துறீங்களா, நில்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சைட்ல இருந்ததை எடுத்து கரெக்டா ஸ்பிரிச்சுவல் பாயிண்ட்லயே அடிக்க ஆரம்பிச்சாரா. என்னடா என்னால நகர முடியல. என்ன உங்களால நகர முடியலையாடா, நான் எப்பயும் உண்மையை மட்டும்தான் எழுதுவேன், மத்தவங்கள மாதிரி ரூமர்ஸ் பரப்ப மாட்டேன்டா. இது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நம்மளை சுத்தி இப்ப கொலை பண்றதுக்கு ஆளுங்க ரெடியா இருக்காங்க, நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்கு, அதனால சீக்கிரம் இங்கிருந்து ஓடி போயிடலாம். என்ன கொள்ளைக்காரனுங்களா, எங்க இருக்கானுங்க, வெளியில வர சொல்லு, நானும் பாக்குறேன். அவனுங்க கூட நான் 1 on 1 fight பண்ண விரும்புறேன்டா. ஏன்னா டுக்கு ஃபேமிலியோடைய டாப் மார்ஷல் ஆர்டிஸ்ட் நானு, என்ன பார்த்தானுங்கன்னா தெரிச்சுக்கிட்டு ஓடி போயிடுவானுங்கடா. பார்த்தா நம்ம ஹீரோ தான் அங்கிருந்து தெரிச்சுக்கிட்டு ஓடுறோம். எங்கடா தம்பி நீ போற? அவனும் கரெக்டா நம்ம ஹீரோவை வெட்ட வரும். ஓ நோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கிறப்பவே கரெக்டா அவ காலை பிடிச்சி யாரா நீன்னு சொல்லிட்டு தூக்கி கடாசிடுறா. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் இருக்கிறப்பவே இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்கடா. ஏய் நில்றா, ஓடாதடா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களால அவனை தொட முடியாதுடா, ஏன் கூட சண்டை போடுடா. அடடே இவனுங்க டுக்கு எக்ஸாக்யூவை பார்த்து இப்படி போய்விடுவானுங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரி நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். என்னடா இவ அதுக்குள்ளார இவ்வளோ தூரம் போயிட்டா. பார்த்தா அந்த இடத்துக்கு இன்னும் சில பேருங்க எல்லாம் வந்துடுறானுங்க. என்னடா இவ்வளோ பேர் வந்துகிட்டு இருக்கானுங்க, நல்ல வேளை நான் முன்னாடியே அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். என்னுடைய புது ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்றதுக்கு இதுதான் கரெக்டான டைமா இருக்கும். எவன் ஃபார்ச்சூன் அன்லாக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ அப்படியே அவனுடைய ஸ்பிரிச்சுவல் பவரை எல்லாத்தையும் வெளியில வர வைக்க ஆரம்பிச்சாரான்.
இவன் எப்படா இவ்வளவு சக்தி வாய்ந்தவனா மாறனான்? இவன் தான் பெரிய ஆளுன்னு எல்லாரும் சொல்றதுக்கு நான் விட மாட்டேன். என்னுடைய வைய விட்டு நகருங்கடா, நான் இல்லாம நீங்க எப்படி சண்டை போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே குண்ட கால் வைக்கி அவனுடைய மூஞ்சில அடிச்சு பறந்து வந்து அங்க நின்னுகிட்டு இருந்தவன் மேலேயே விழுந்துறான். என்ன நான் எப்படி சண்டை போட்டேன்றத பாத்தீங்கல்ல, சரி வாடா நம்ம சீக்கிரமா ஃபார்ச்சூன் கேசினோக்கு போலாம். பார்த்தா எவனோ ஒருத்தன் அங்க வந்துட்டு நில்லுங்கடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஐயோ இவன் எய்த்து ரேங்க் மாஸ்டரா இருப்பான் போல தெரியுது. இந்த மாதிரி சக்திமான் எனக்கு தெரிஞ்சு அவன் தான் என் மேல இன்ட்ரெஸ்டா இருப்பான் போல இருக்கு அப்படின்னு அவளை உள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்கமோ இன்னும் நிறைய சோல்ஜர்ஸ் அங்க வந்துடுறானுங்க. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் அவனுங்களை பாத்துக்கிறேன். பார்த்தா அவனும் சுவாடை வச்சு வித்த காட்டவும் நம்ம ஹீரோ அப்படியே பயந்துறான். ஜுன்மக்ஷி நீ எங்ககிட்ட உண்மையா நடந்துக்கிறல்ல, அதனால லுக்கு ஃபேமிலியை சேர்ந்த நானும் உன்னை கண்டிப்பா காப்பாத்துவேன்டா. அட முதல்ல நம்ம இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்றத பத்தி பேசுங்கம்மா. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, டுக்கு எக்ஷுவான நானு ஹெல்ப்புக்கு ஆளை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விசில் அடிக்கவும் திடீர்னு அந்த இடத்துக்கு அவளுடைய லைட்னிங் பிஸ்ட் வந்து அவங்களுடைய கதை எல்லாத்தையும் ஒரே செகண்ட்ல முடிச்சுட்டு அப்படியே சீனா ஒரு கண் அடிக்குது. அப்படியே சீனை கட் பண்ணா யங் மாஸ்டர் லீ என்னன்னா வெயிட் பண்ணி பாருங்க, கூடிய சீக்கிரத்துல அந்த டாங்கியூனால ஒரு நல்ல ஷோ நடக்க போகுது. என்ன நல்ல ஷோ, அதை பார்க்க நாங்களும் வரலாமான்னு சொல்லிட்டு 3 பேரும் அப்படியே சீனா அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. டே ஜுன்மக்ஷி, டே நீதானா அவன் என் கூட போட்டி போட விரும்பணும்னு சொன்னியாமே, அதான் நான் வந்துட்டேன், ஸ்டார்ட் பண்ணலாமா? இவனுங்க 2 பேருக்கிட்டே இருந்தாண்டா நான் எல்லாத்தையும் தோத்து போயிட்டேன். யங் மாஸ்டர் ஜுன் உங்களுக்கு விருப்பம் இருந்தா நம்ம போட்டி வச்சுக்கலாம், அதான் நான் இங்க இருக்கிறேன்ல, அப்புறம் என்ன காம்படிஷனை வச்சுக்கலாம். ஓகே சீக்கிரமா ஒரு பிரைவேட் ரூம் அரேஞ்ச் பண்ணி டீயை எடுத்துக்கிட்டு வந்து கொடுங்க, அந்த பெஸ்ட் டீயை கொடுங்க. அப்படியே அவ்வளோ டீல என்னவோ கலந்துகிட்டு இருந்துட்டு எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறான். நம்ம ஹீரோவும் குடிக்க மாட்டேன்னு சொல்ல குடிங்கன்னு அவனும் சொல்ல டுக்கிவும் குடிங்கன்னு சொல்றான். அவனும் வேற வழி இல்லாம குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு அப்படியே தும்பிடுறான். அவனும் அழுவ ஆரம்பிச்சாரான். நம்ம ஹீரோவோ பாதி மில்லியன் டேல்ஸ கொடுக்கறதா சொல்றான். சரி ஃபர்ஸ்ட் நீ பணத்தை கட்டுடா, என்கிட்ட பணம் இல்ல, ஆனா எனக்கு ஒய்ஃப் இருக்கா, வெட்டி எடுக்கணும், நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் என்னுடைய பிரின்சஸே தோத்துட்டேன்னா ஒரு ராஜாவா என்னுடைய தலையை நானே வெட்டிக்கிறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத. என்னடா எனக்கு லஞ்சம் கொடுக்கலான்னு ட்ரை பண்ற போல தெரியுது. அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ இந்த போட்டியோட விட்னஸா இருந்து நியாயமா நடந்துக்கணும். இப்ப ஃபர்ஸ்ட் கேம் ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் நான் தாண்டா ஜெயிச்சேன்னு குண்ட சொல்றான். ஃபர்ஸ்ட் கேம்ல நம்மளுடைய லீஃப் எங்க தான் ஜெயிச்சிருக்காரு. இப்ப செகண்ட் கேம் ஸ்டார்ட் ஆகுது.
திருப்பி குண்டன் தான் அதில் ஜெயிக்கிறான். லீஃபெங் இந்த போட்டியில ஜெயிச்சதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்ப தேர்டு ரவுண்டு நடக்குது. இந்த போட்டி தேர்டு ரவுண்டை ரீச் ஆயிடுச்சு. யார் இந்த ரவுண்டுல ஜெயிக்கிறாங்கன்றத வாங்க நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா அவன் இதில் ஜெயிக்க மாட்டான். என்ன ஜியோமக்ஷி உன்னுடைய சைல்டுஹுட் ஃப்ரெண்டாச்சேடா, அதனால தான் நான் சரியா சொல்றேன். அவன் எப்பயுமே தோத்து தான் போவான். இன்னைக்கு மட்டும் என்ன ஜெயிக்கவா போறான்? என்னடா உன்கிட்ட அது இல்லையா இது இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ அதை எடுத்து சென்டர்ல வைக்க, நான் இதுல ஜெயிச்சிட்டேன்டான்னு குண்டன் சொல்ல, மச்சான் நானும் இதுல ஜெயிச்சிட்டேன்டான்னு சொல்றான். சரி நம்ம வேற எதனா கேம் விளையாடலாமா? டொக்கியோ நீ என்ன சொல்ல வர? அதுவும் சரிதான். சரி டொக்கியோவே சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன, நம்ம வேற கேமே விளையாடலாம். இப்ப ஃபோர்த்து கேம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த போட்டியிலையும் குண்டன் தான் அதிக ஸ்கோர் எடுத்திருக்கான். எதுக்கு அவசரப்படுற இப்ப பாறான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருந்துட்டு அதை எடுக்கவும் அது எல்லாம் நின்னுகிட்டு இருக்கு. அதை பார்த்து எல்லாரும் ஷாக்காவ, சரி நம்ம இதை எப்படி கவுண்ட் பண்றது? எனக்கு தெரிஞ்சு இது 66 தான் இருக்கும். இவருடைய தான் அதிக ஸ்கோரு. என்னுடைய வாழ்க்கையிலே முதல் முறையா டைஸை இந்த மாதிரி விளையாடி நான் இப்பதான் பார்த்திருக்கேன். நம்ம ஹீரோவும் இந்த சைடு நீங்க இந்த போட்டியில தோத்து போயிட்டீங்கடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இல்லடா உன்னுடைய டைஸ் சரியா கீழே படவே இல்லை, இது தோத்து போன கணக்குல வராதுடா. மிஸ் டோக்கியோ நீங்க என்ன சொல்றீங்க? ஜின் மக்ஷோ அவனுடைய சூப்பர் ஸ்கில்ல எல்லாத்தையும் யூஸ் பண்ணி டைஸை அற்புதமா நிக்க வச்சிருக்கான். அதனால நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு லீஃபெங்கும் லீசேன்னு தோத்து போயிட்டான்னு சொல்லிட்டு அவ மண்ணை எழுத ஆரம்பிச்சாரா. எழுது எழுது கரெக்டா எழுதி வை. என்னடா தொடர்ந்து விளையாட உங்களுக்கு பயமா இருக்கான்னு நம்மளோட ஹீரோ கேட்கவும், யாருக்குடா பயமா இருக்கு, நீ வெறும் ஒரே கேம்ல தான் ஜெயிச்சிருக்க, இதுக்கப்புறம் நீ எப்படி ஜெயிக்கிறன்றதான் நானும் பாக்குறேன்டா. அப்படியே இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. இன்னும் நீங்க இந்த வீடியோக்கு லைக் போடாம இருந்தீங்கன்னா லைக் போட்டுட்டு ஃப்ரீயா இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆளு கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பாகிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.